ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, பணம் சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாம். பணத்தை பற்றி ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். பட் நிறைய வீடியோக்கள் இருந்தாலும் உங்களால் எது ஈஸியாக முடியுமோ அந்த மாதிரி முறைகள் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொல்கிற மெத்தடு கூட ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகும். இது என்னென்னா, நிறைய காசு பணம் வருமானம் வந்து இருக்கும் நிறைய பேர்த்துக்கு. ஆனாலும் அந்த வருமானத்தை எடுத்து வச்சு அவங்க செலவு பண்ணுற அளவுக்கு அந்த வருமானம் அவங்ககிட்ட நிற்காது. வருமானம் ஒரு வழியில் வரும், செலவு ஒரு வழியில் வரும்ன்ட்டு அவங்களுக்கு காசு கையில் வந்து நிற்காமல் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் இருப்பாங்க. இன்னும் சிலர் என்னென்னா, என்னோட காசு மற்றவங்க தான் சாப்பிட்றாங்க, என் கையில் நிற்கிறதில்ல, அப்படி ஒரு வெரைட்டிஸும் இருப்பாங்க. இன்னும் சிலர்னால வந்துட்டு எடுத்து வைக்க முடியறதில்ல, பணம் வந்து தங்கவே மாட்டேங்குது, வருமானம் வந்துட்டே இருக்கு, பணம் தங்க மாட்டேங்குது, என்னன்னே தெரில, பணம் வாங்கி எண்ணி பார்க்குறதோட என் வேலை முடிஞ்சிருச்சு, அது அப்படியே கடங்கட்ட போயிடும். இப்படி வருமானம் இருந்துமே சேமித்து வைக்க முடியாதவங்க பல பேர் இருப்பீங்க, சேமிக்க தெரியாதவங்க பல பேர் இருப்பீங்க. இதுக்கு ஒரு சூட்சமமான சில முறைகள் வந்து சித்தர்கள் குறிப்பில் நிறைய கொடுத்துருக்காங்க. என்னன்னா, பணத்தை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு யாருக்காவது கொடுக்கறதா இருந்தாலும் சரி, வாங்குறதா இருந்தாலும் சரி, அந்த பணத்துக்குரிய மதிப்பு மரியாதை நம்ம கொடுத்துட்டே இருக்கும் போது தான் அந்த பணம் வந்து நம்மக்கிட்ட தங்கி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் வந்து இருக்குங்க. இன்னொன்று, பணத்தை அதிக அளவில் கையாளுறவங்க, பணம் வரணும், பணம் நம்மக்கிட்ட இருக்கணும்னு சொல்கிறவங்க சில விஷயங்களை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சில முறைகளும் வந்து இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதெல்லாம் என்னென்னா, பணத்தை அதிகமாக யூஸ் பண்ணுறவங்க, அதாவது பணம் வேண்டான்னு யாருமே நினைக்க மாட்டோம். பணம் தான் இன்றைக்கி ஒரு மனுஷனோட அடிப்படையாக இருக்குது. அந்த பணத்தை வச்சு தான் நம்மளோட வாழ்வாதாரமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ பணம் இருக்குது அப்படிங்கிறவங்களும் சரி, இல்லாதவங்களாக இருந்தாலும் சரி, பணம் வேணும்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எப்போவுமே சில வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன வார்த்தைன்னா, பர்ஸு சுத்தமாக காலி ஆயிடுச்சு, 10 பைசா கூட இல்லை, பேக்கெட்டே காலி ஆயிடுச்சு, வேணா பார்த்துக்கோங்க, ஒரு ரூபா கூட இல்லை கையில் அப்படிங்கிற மாதிரி சில வார்த்தைகள் வந்து இல்லை, பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு இல்லை, சுத்தமாக இல்லை, தொடச்சிருச்சு, காலி ஆயிடுச்சு, அந்த மாதிரி சில வார்த்தைகளை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா நம்ம நிறைய முறைகளில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, எந்த அளவுக்கு நம்ம பாசிட்டிவான வார்த்தைகளை வந்து நம்ம பயன்படுத்தி சில நேரம் நம்ம பேசிகிட்டே இருக்கோமோ நமக்கு நடக்கிற விஷயங்களும் பாசிட்டிவாக நடக்கும். அதுவும் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலலாம் வந்துட்டு நீங்கள் இந்த சுத்தமாக இல்லை, காலி ஆயிடுச்சு அப்படிலாம் வந்து பேசவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம ஏதோ ஒரு வகையில் அந்த பிரச்சனையை ஷார்ட் அவுட் பண்ணுறதுக்கு நம்ம முயற்சி செய்வோம். அப்போ நம்ம கையில் இல்லைங்கிறத மீறி நம்ம மைண்டு எப்படி இருக்கணும்னா, பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது ஒரு வழி கிடைக்கும், எங்கேருந்தாவது பணம் வரும், யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்க, கண்டிப்பாக அது நடந்துடும், நான் கொடுத்த பணம் திருப்பி என்கிட்டே வந்துடும், இப்படித்தான் உங்கள் மனநிலைமை இருக்கணும் அப்படின்னு பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கையாண்ட பல பேரும் வந்து ஆதாரப்பூர்வமாக அதெல்லாம் நிரூபிச்சிருக்காங்க. பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நம்ம மைண்டு இப்படி தான் இருக்கணும், இல்லை இல்லை இல்லைன்னு நம்ம பேசும்போது நினைக்கும் போது நம்மக்கிட்ட உண்மையாகவே அது இல்லாமல் தான் போகும். நம்ம எண்ணங்களை வந்து மாற்றினாலே நிறைய விஷயங்கள் சரியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இப்போது பணம் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி திங்கிங் ஒரு பக்கம் இருந்தாலுமே பணம் நார்மலாக வரதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறத இன்றைக்கி நான் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ பணம் அப்படின்னாலே நம்ம ஒன்று மகாலட்சுமியை கும்பிடுவோம், இன்னொன்று குபேரரை கும்பிடுவோம். சரிங்களா? இந்த குபேரரை கும்பிட்றதுக்கு சில முறைகள் இருக்குது. நார்மலாக நம்ம வியாழக்கிழமை கும்பிடுவோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பட் கண்டினியூவாக உங்ககிட்ட மணி ஃப்ளோ வந்துகிட்டே இருக்கணும், எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கணும், கோடீஸ்வர நிலைமைக்கு நம்ம போகணும், பணம் குறையாமல் இருக்கணும்னா சில ட்ரிக் இருக்குது. அதை நான் சொல்லித்தரேன். கரெக்டாக அதெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நல்ல வித்தியாசம் உங்களுக்கு கரெக்டாக ஒரு 7 நாள்லேயே உங்களுக்கு ரிசல்ட்டு காமிக்குமா. இதை செய்யும் போதே அந்த 7 நாளில் உங்கள் மைண்டு வந்துட்டு அப்படியே மாறுமா. நீங்கள் பணமே இல்லையே என்னடா பண்ண போகிறோன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்திருக்கீங்க, எப்படி வாழ போகிறோன்னு தெரியலையெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்த செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே ஒரு வித்தியாசம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். குபேரரை கும்பிட்றதுக்கு வியாழக்கிழமை மட்டும் இல்லைங்க, வெள்ளிக்கிழமையும் கும்பிடலாம். வெள்ளிக்கிழமை சாதாரணமாக இந்த வழிபாடு நீங்கள் செய்கிறதா இருந்தால் செய்யலாம். இன்னொன்று, குபேரரை வழிபடுறதுக்கு சில நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த நட்சத்திரங்கள் எப்பெல்லாம் வருதோ அப்போ கூட நீங்கள் இந்த முறையை ஃபாலோ பண்ணலாம். இப்போ அந்த நட்சத்திரங்கள் என்னென்ன நட்சத்திரம் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, நட்சத்திரத்தை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம்னு. நட்சத்திர ரீதியாக வழிபாடு பண்ண போகிறீங்கன்னா பரணி நட்சத்திரம், பூரம், பூராடம் இது மூணும் எப்போ வருதோ அந்த நாள் அன்னைக்கு நீங்கள் இந்த வழிபாடுங்கிறது தொடங்கலாம். அப்படி இல்லைன்னா சாதாரணமாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் இதை தொடங்கலாம். சரிங்களா? இது வந்துட்டு எப்படி இருக்குன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகுங்க. சாதாரணமாக நமக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் தான், ஆனால் கரெக்டாக ப்ரொசீஜராக சில நாட்களை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். பர்டிகுலராக இந்த நட்சத்திரம் வர அன்னைக்கு மட்டும் நீங்கள் செய்யலாம். வார வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் செய்யலாம். சரிங்களா? குபேரர் வழிபாட்டுக்கு வெள்ளிக்கிழமையும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா, ஒரு ரூபா காசு, நீங்கள் ஒரு ரூபா காசை பயன்படுத்துகிறீங்கன்னா வெறும் அந்த ஒரு ரூபா காசையே எடுத்துக்கோங்க. 5 ரூபா காசு பயன்படுத்த போகிறீங்கன்னா 5 ரூபா காசே எடுத்துக்கோங்க. 2 ரூபாய், இப்படி எந்த காசு நீங்கள் பயன்படுத்துறீங்களோ, எத்தனை ரூபாய் காசு பயன்படுத்துகிறீங்களோ அதே காசை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கணும். எவ்வளவு எடுக்கணும்னா 108 எண்ணிக்கையில் நமக்கு காசு வந்து வேணுங்க. சரிங்களா? இந்த 108 எண்ணிக்கையில் காசை நீங்கள் வச்சுட்டு நீங்கள் குபேரர் வழிபாடு பண்ணுறதுக்கு உங்கள் வீட்டில் குபேரர் படம் இருந்துச்சுன்னா அதையே வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். அல்லது குபேரர் படமெல்லாம் இல்லை அப்படின்னாலுமே நீங்கள் சாதாரணமாக ஒரு தீபத்தை குபேரராக வச்சுட்டு கூட ஒரு தட்டு வச்சு குபேரரோட நாமத்தை சொல்லி ஓம் குபேராய நமக அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இந்த ஒரு ஒரு காசையும் போட்டு அர்ச்சனை பண்ணுற மாதிரி 108 காசாலையும் குபேரர் பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணாலே போதுங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, குபேரரோட இந்த நாமத்தை சொல்லலாம், அல்லது குபேரரோட நாமங்கள் 108 நாமங்கள்னு சொல்லிட்டு நீங்கள் யூடியூப்ல அடித்து பார்த்தாலே, கூகுளில் சர்ச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வரும். அதை கூட பயன்படுத்தி இந்த காசை வச்சு நீங்கள் அர்ச்சனை வந்து பண்ணலாங்க. இதை வந்து நம்ம செய்யும் போது அந்த வழிபாட்டுக்கு ஏதாவது ஒரு வெள்ளை நிறம் பிரசாதம் வைங்க. வெள்ளை நிற பிரசாதங்கிறது அவல் வைக்கலாம், தயிர் சாதம் வைக்கலாம், தேங்காய் சாதம் வைக்கலாம், வெண்பொங்கல் வைக்கலாம். இப்படி வெள்ளை நிற பிரசாதத்தை நெய்வேத்தியமாக வச்சுட்டு இந்த வழிபாடை நீங்கள் செய்யுங்க.
நீங்கள் நான் சொன்ன மாதிரி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். நான் சொன்ன அந்த நட்சத்திரம் வர அன்னைக்கு பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். இல்லை ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் ஒரு பெரிய அமௌண்ட் என்னோடது பிளாக் ஆகிருக்கு, வரவேண்டிய பணம் வரணும், இல்லை எனக்கு கண்டிப்பாக பணம் வந்துகிட்டே இருக்கணுங்க, இப்படியெல்லாம் நீங்கள் நினச்சிங்க, என்னோடய டார்கெட்டே என் மணியை வச்சு தான் இருக்குது, அந்த மணியை வச்சு தான் நான் யாரும் நிரூபிக்கணும்னு பார்க்குறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரெகுலராக இதை நீங்கள் பண்ணி பாருங்கள். ரெகுலரானா எத்தனை நாள்னா 108 நாட்கள் செய்யணும். சரிங்களா? இது கொஞ்சம் கஷ்டம்தான். 108 நாட்கள் தொடர்ந்து செய்ய முடியுமா அப்படிங்கிறது சில பேர் யோசிப்பீங்க. பட் நீங்கள் 108 நாட்கள் செய்கிறேன்னு சொல்லி வேண்டிட்டு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா, அதாவது ஒன்றுமே இல்லாதவங்களை கூட, குப்பையில் இருக்கிறவனை கூட கோபுரத்தில் கொண்டே வைக்குமா இந்த முறை, அத்தனை ஒரு மகிமை பொருந்தியது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் அந்த அர்ச்சனை பண்ண காசுகள் எல்லாத்தையுமே 108 நாட்களுக்கு அப்புறம் ஒரு சிவப்பு துணியோ அல்லது பச்சை துணியிலையோ போட்டு மூட்டையாட்ட கட்டி நீங்கள் வச்சுட்டு மறுபடியும் எப்பெல்லாம் இந்த வழிபாடு பண்ணுவீங்களோ அப்போல்லாம் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி நீங்கள் வச்சுட்டீங்கனாலே அந்த காசு உங்ககிட்ட இருக்கும் போது பணம் உங்களுக்கு எப்படி வரும், எங்கேருந்து வரும், யாரு கொண்டாந்து கொடுப்பாங்கலாம் நீங்கள் யோசிக்க வேணாம். வரும், கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறது மட்டுமே இதில் நிஜம். ஸோ இதை ஸ்டார்ட் பண்ணி ஒரு 7 நாளில் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. வெறும் 7 நாளில் தெரிஞ்சிருங்க. ஸோ உங்களால் அது கண்டினியூ பண்ண முடியும். 108 நாட்கள் டெய்லியும் இதை மாதிரி நீங்கள் கண்டினியூ பண்ண முடியும். ஒரே காசு போதும். அந்த 108 காசு நம்ம ஒரு வாட்டி எடுத்து வச்சாலே போதும். டெய்லியும் ரொட்டீனாக நம்ம அந்த காசை தான் பயன்படுத்த போகிறோம். ஒரே ஒரு தீபம் அவருக்கு வைக்க போகிறோம், முடிஞ்ச பிரசாதம் வைக்க போகிறோம், டெய்லியும் அவரோட நாமத்தை சொல்ல போகிறோம். இதுதாங்க வேலை, வேறு ஒன்றுமே கிடையாது. பட் 108 நாட்கள் முடியுமா அப்படிங்கிறது உங்களோட விருப்பம்தான். செஞ்சால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த 108 நாட்களும் வந்துட்டு நான்வெஜ் தவிர்த்துக்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் நான்வெஜ் வந்து சாப்பிட்லாம். காலையில் செய்யலாம், அல்லது ஈவினிங் விளக்கு வைக்கிற நேரம் பண்ணலாம். ஈவினிங் 6 to 9 மணி வரைக்கும் குபேரருக்குரிய காலம் இருக்குது, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் செய்கிறதா இருந்துச்சுன்னா. சரிங்களா? அல்லது நார்மலாகவே ஈவினிங் 6 மணி தொடங்கி 9 மணி வரை நீங்கள் குபேரருக்கு தாராளமாக வழிபாடு பண்ணலாம். ஸோ இந்த நேரத்தில் கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற சில விஷயங்கள் இருக்குது. 108 நாள்ல என்னால் முடியாதுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த நட்சத்திரம் வர அன்னைக்கு நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். அல்லது வார வாரம் வெள்ளிக்கிழமை கூட நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். அதுவும் நல்ல பண வரவு நமக்கு கொடுக்குங்க. இதெல்லாம் சூப்பரான ஒரு மெத்தடுங்க. இப்படியெல்லாம் ட்ரிக் இருக்குது நீங்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்கு, பணம் உங்ககிட்ட தங்கி இருக்கிறதுக்கு, உங்கள் நிலைமையை உயர்த்துறதுக்கு இந்த மாதிரிலாம் ஐடியாஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களால் முடிஞ்ச அதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். சரிங்களா? I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.